முருகா, நீ எங்கூட கூட்டணி வைக்கிறியா? உன் பேரன் கூட யாரு கூட நிக்க போற?
அட பக்கி நீயடா.
உன் ஓட்டு முதல்ல யாருக்கு சொல்லு? உன் ஓட்டு யாருக்கு?
ஏய், நீதான் கலாணி போயலடா.
உன் வாக்கு யாருக்குன்னு சொல்லு, அப்புறம் தான் நான் காவடியை தூக்குவேன். நீ சொல்லு, முதல்ல சொல்லு.
அதான பார்த்தேன்.
இதே மாதிரி ஒரு பெரும் முருகனை நிறுத்தி நாங்க நன்னீர் ஆட்டி போடா மந்திரத்தை.
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா?
எல்லாம் என் பிள்ளைய ஆடுறவன் ஆடலாம், காவடி தூக்குறவன் தூக்கலாம், வேல் குத்தி ஆடுறவன் ஆடலாம், ஆடுவோம்டா, வேல் வேல் வெற்றி வேல் ஆடுவோம். எந்த பக்கம் முருகன் இருக்கான்னு பாத்துருவோம். முருகா, நீ எங்கூட கூட்டணி வைக்கிறியா? உன் பேரன் கூட இந்த திருட்டு திராவிட பயில கூட்டத்தில் கூட்டணி வைக்கிறியா? நீ நாளைக்கு ஆடு மாடு மேய்க்க போறேன்.
மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு.
எனக்கு வழி இல்ல, என் தம்பி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான், ஒரு தடவை கடலுக்கு போவான்னு. நான் போவேன், ராத்திரியில் அவனோட போவேன்.
சாவு சாவும்ல.
ஏய் நீ, ஏய் சீமான், நீ பனைமரம் ஏறுவியா? ஏண்டா ராணுவ வீரனுக்கு துப்பாக்கி சுட தெரியுமான்னு கேக்குற?
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டமாவனே?
இது மூணு என்ன அடிப்படை தகுதி, பேசிக் குவாலிபிகேஷன்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
வாவா, நாளைக்கு எப்படி ஏறேன் பாரு.
I'm waiting.
தம்பி, இன்னைக்கு பணம் ஏறுவோம், நாளைக்கு அரியணை ஏறுவோம்.
வாய்ப்பில்ல ராஜா.
ஐயாயிரம் ரெண்டாயிரம் ஆடு மாடுகளை திரட்டிக்கிட்டு நானே மலையில ஏறி மேய்க்க போவேன்.
மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு.
அண்ணன் சேகர் பாபு அவர்கள் நாளைக்கு ஏதாவது பேசுவாப்புல.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
இப்ப வைப்பான், நான் வந்தா வைப்பேன்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? அட போப்பா.
நான் முதலமைச்சர் ஆயிட்டா இன்னைக்கு
என்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இதை ஒழிக்கணும், ஒழிக்கணும். வேற போலீஸ் ஸ்டேஷனே இருக்காதுன்ட்டேன், தகர்த்தெறிஞ்சிரும் பாத்துக்கிட்டேன்.
அடங்கொம்மால
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஒருவேளை எல்லாரும் தமிழ் சொந்தங்களே, உங்கள் மகன் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார்.
வாய்ப்பில்ல ராஜா.
நீ கட்டுச்சோரை கட்டிக்கொண்டு கால்நடையாக நடந்தேனும் வந்துவிடு. நான் முதல் நாள் இரவே வந்து இங்க படுத்திருப்பேன். முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு.
யாருன்னு எனக்கு தெரியும். மோதிய போட்டினாவே உலக அரசியல் இருந்து எல்லா அரசியலும் பேசுறவன் நீ கேட்க முடியல.
அப்ப என்ன பண்றது? நான் ஆடு மாடுகளின் மாநாடு போடுறேன் இந்த ஜூலை பத்தாம் தேதி. எவன் குறுக்க வருவான்னு பாப்போம்.
குறுக்க இந்த கௌசிக் கொண்டான்.
ஏய், எத்தனை விதமான சிலம்பு இருக்கோ அத்தனை விதமான சிலம்பையும் கத்த வேணாம்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாம்.